அனைவருக்கும் வணக்கம் இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள முதல் அதிகாரமான இல்வாழ்க்கையின் பொருள் மற்றும் அதன் குரல்களை காணலாம் திருக்குறள் பிரிவு அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் இல்வாழ்க்கை பாகுபாட்டின்படி அறம் பொருள் இன்பம் வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கு நூல் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இரு வகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும்பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது இல்லறவியலின் பொருள் இரு வகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும் உலக நடப்பிற்கும் துறவரத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும் உலகில் உள்ள ஐம்புலவி இன்பமும் நுகர்வதும் முறைப்படி கடைப்பிடிக்க பெறின் வீடு பேற்றையும் தருவதும் நல்லறமென்று உயர்ந்தோரால் சிறப்பிக்க பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறுபகுதி வாழ்க்கையின் பொருள் ஒருவர் தன் மனைவியோடு கூடி இல்லத்தின் கண்ணிருந்து இன்பத்தோடு வாழும் அற வாழ்க்கையின் இன்றியமையாமையையும் சிறப்பையும் எடுத்து கூறுவது குரல் எண் நாற்பத்தி மூன்று தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கள் தானென்ற அங்கு ஐம்புலத்தா ரோம்பல் தலை விளக்கம் இறந்து தென் திசையில் வாழ்பவர் தேவர்கள் விருந்தினர் சுற்றத்தார் தான் என்னும் ஐந்து பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வது சிறப்பு வாழ்க வளமுடன் வாழ்க்கையில் இன்பம் பெற முதலில் மனதை அமைதிப்படுத்துவது நன்று தொடரும் இல்வாழ்க்கை அதிகாரத்தின் அடுத்த குரல்